பட்ட இடம் தொட்ட இடம் சிவமயமே சிவமயமே.
இறைவனடி போற்றி. வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 29/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம். இன்றைய சூரிய உதயம் காலை 5:57க்கு. இன்றைய சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிரை பயன்படுத்துவது. இன்றைய திதி இன்று காலை 6:08 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 3:12 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:08 வரை தைதூலம், பின்பு மாலை 5:27 வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:12 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. முழு நாளும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருவதால் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குழப்பங்களும் குறையக்கூடிய நாளாகவும், மனதில் எண்ணிய சில பணிகளை நிறைவேற்றி வெற்றி காணக்கூடிய நாளாகவும், கொடுக்கல் வாங்கலில் திருப்திகரமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் மத்தியில் தங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், வியாபார பணிகளில் சிறு சிறு மந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாகவும், தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், இன்று வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் விலகக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க இருப்பதால் தாங்கள் செய்யக்கூடிய பணிகளில் தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள நாளாகவும், வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், எதிலும் பதட்டமின்றி நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், குடும்பத்திலும் குடும்பத்தாரிடமும் உறவுகளிடமும் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், இன்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அருகில் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு தடையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய மனதை உறுத்திய சில விஷயங்களை அலைந்து வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விருப்பமான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், சகோதரர்கள் வழியில் ஒற்றுமையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், கற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், வெளியூர் தொடர்பான பயணங்களில் சற்று மந்த நிலை ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்பட்டு ஆதாயம் பெறக்கூடிய நாளாகவும், இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து வரக்கூடிய பொருட்களின் மூலம் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத வழியில் தனவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அரசு சார்ந்த பணிகளில் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் வேலையில் இருந்து வந்த சோர்வு குறைந்து சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், தாங்கள் பயன்படுத்தக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை கவனத்துடன் பாதுகாக்க வேண்டிய நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களை பற்றி புரிதலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், இன்று தானம் கொடுக்கக்கூடிய நாளாகவும், அமைதி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய உடைமைகளை கவனத்துடன் கண்காணிக்க வேண்டிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தங்களின் பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழக்கூடிய நாளாகவும், உடன் இருப்பவர்களை பற்றி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும், புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி தாமதங்கள் குறைந்து வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், இன்று சிக்கனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், இடம் மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், இன்று தங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகவும் அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதங்கள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உயர்த்தி தரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்கள் தங்களுடன் ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் உயர்வான சூழ்நிலை உண்டாகக்கூடிய நாளாகவும், தங்களுடைய வியாபாரத்தில் வாடிக்கையாளரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறைந்து சுறுசுறுப்பை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தனவரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேற்றுமைகள் குறைந்து ஒற்றுமையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தங்களின் உடன் பிறந்தவர்கள் இன்று உதவியாக செயல்படக்கூடிய நாளாகவும், சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையக்கூடிய நாளாகவும், திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டவாறு செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், புதிய நபர்களின் அறிமுகத்தால் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய முயற்சிக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், போட்டி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தங்களிடம் விலகி இருந்தவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய நாளாகவும், நிதானத்துடன் செயல்பட்டு தங்களுடன் மதிப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய நாளாகவும், இதுவரைக்கும் தங்களுக்கு நெருக்கடி தந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாகவும், வர்த்தக தொடர்பான பணிகளில் முதலீடுகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், தொழில் நிமித்தமாக பயணங்கள் தங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மனநிறைவை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத விதத்தில் செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் மனதில் புதுவிதமான பிரச்சனைகளை சிந்திக்கக்கூடிய நாளாகவும் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்களை ஏற்படுத்தி லாபத்தை தரக்கூடிய நாளாகவும் தங்களுடைய பணிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று மற்றவர்களின் அறிவுரைகளை கேட்டு முடிவெடுக்க வேண்டிய நாளாகவும் இலக்கிய பணியில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் இருக்கும் இடத்தில் தேவையற்ற கருத்துக்களை கூறாமல் இருக்க வேண்டிய நாளாகவும் வியாபாரத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும் தங்களிடம் இருந்து விலகி சென்றவர்களை பற்றிய சிந்தனை உருவாக்கக்கூடிய நாளாகவும் குழந்தைகளை பற்றிய தேடல் வெற்றியை தரக்கூடிய நாளாகவும் குழந்தைகளை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும் பகைவர்கள் விலகிச் செல்லக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாளாகவும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடியான நாளாகவும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்று தங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் மாணவர்களுக்கு உயர்வு தரக்கூடிய நாளாகவும் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நாளாகவும் இறை வழிபாடு தொடர்பான பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகஸ்தர்களுக்கு திறமைக்கேற்ற முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுகூலமான பலனை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், அன்பு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்களினால் சாதகமான பலன் ஏற்படக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ராசிய அன்பர்களே, இன்று தங்களுடைய மன தெளிவை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகத்தினால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், தங்களுடைய செயல்பாடுகளில் உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கல்வி சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாக்கக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.